சந்தியா ஜானகி சீரியலில் இப்போ ஒரு அட்டகாசமான ப்ரோமோ வந்திருக்கு. ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. அதுக்கு முன்னாடி இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் மட்டும் பாருங்கள். ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டினியூஸாக ஆதரவு வந்துட்டாங்க. நம்ம ஜானகி வந்து பாட்டப்பட்டுட்டே இருக்காங்க. ஏதோ ஒரு விஷயம் தப்பாக நடக்கிற மாதிரியே இருக்கே, என்னவா இருக்குங்கிற மாதிரி யோசிக்கிறாங்க. அந்த இடத்துல நம்ம ஜானகி அப்பன்னு பார்த்த மாயாவுக்கு ஒரு பிரச்சனை வருது நாலு பேரால். அங்கே வந்து சிவராமன் வந்து எல்லாரையும் அடித்து துவம்சம் பண்ணி காப்பாற்றி கூட்டிகிட்டு வந்துடுறாங்க. நம்ம மாயாவை வேறு லெவலில் மாசா இருந்துச்சுன்னே சொல்லலாம். அந்த சீன்லாம் கூட்டிகிட்டு வந்ததுக்கப்புறமேட்டுக்கு உள்ளே போ, நீ ஏன் வந்து உன் வாயால் எல்லாத்தையும் சொல்லணுன்னா அவங்க எதுவுமே பேசாமல் இருக்காங்க. ஜானகி வந்து இவ்வளோ நேரம் பாட்டமா மாயா எங்கே எங்கேன்னு கேட்டுக்கிட்டு இருந்தேன். அவங்களுக்கு மாயாவை பார்த்தோன்னா அதிர்ச்சியாகி நிற்கிறாங்க. என்ன ஆச்சு அண்ணி, நான் எங்கேருந்து அவளை காப்பாற்றி கூட்டிகிட்டு வந்தேன்னு மட்டும் சொல்லுங்கள். ஏதோ சோஷியல் மீடியாவில் சேட் பண்ணியிருக்காளாம், யாரோ கூப்பிட்டாங்கன்னு சொல்லி போயிருக்கா, சும்மா ஃப்ரெண்டை பார்க்குற மாதிரி. ஜானகிலேருந்து எல்லாம் பேர் அதிர்ச்சியாக இருக்காங்க. சட்டுன்னு சொல்லுங்கள் தம்பி, எனக்கு ரொம்ப பேர் அதிர்ச்சியாக இருக்குது, அங்கே நாலு பேர் இருந்திருக்காங்க அப்படின்னு சொல்லும்போது வந்து பயந்துட்டாங்க அந்த இடத்துல. என்ன காரியம் பண்ணா நம்ம குடும்பத்தோட மானவ மரியாதை எல்லாம் போயிருக்கும் அப்படின்னு சொல்லும்போது பார்வதி வந்து கடுப்பாயிட்டாங்க. குடும்பத்தோட மானவ மரியாதை போகிறது இது ஒன்றும் புதுசு இல்லையே, சந்தியா இதுக்குமே இப்படி தானே பண்ணா, ஆனால் இவ வாழ்க்கை என்ன ஆகுறது, நாலு பசங்கன்னா அப்போல தான் இவளே வந்து போக வேண்டியதான் அப்படின்னு சொல்லி ரொம்ப எமோஷ்னலாக வந்து கத்துறாங்க அந்த இடத்துல. இதை கொஞ்சமாவது வந்து இந்த மரமண்டைக்கு வந்து தெரியுதா, கேஷுவலாக வந்து சுற்றிக்கிட்டு இருக்கா இவ மாட்டுக்கும் அப்படின்னு சொல்லி கண்ணா அப்படின்னான்னு வந்து பார்வதியும் அந்த இடத்துல பத்மாவும் கண்ணா அப்படின்னா திட்டுற மாதிரி காட்டுறாங்க. மாயாவால் எதுவும் சொல்ல முடியல. இது எல்லாம் வந்து தனலட்சுமி தான் காரணம், அவளை சேவ் பண்ணி போகலான்னு பார்த்தா தான் என்ன வந்து இது மாதிரி முயற்சி பண்ண பார்த்தாங்கன்னு சொல்லி ஃபீல் பண்ணிகிட்டு இருக்காங்க. இருந்தாலும் தனலட்சுமி மேலே வச்சுருக்க நீங்கள் அன்பு பாசம்லாம் அப்படியே இருக்கட்டும், எனக்கு எப்போதும் கெட்ட பேர் இருக்கும், ஆனால் தனலட்சுமி மேலே யாரும் எந்த சொல்லும் சொல்லிடக்கூடாதுங்கிற மாதிரி தான் யோசிச்சுட்டு இருக்காங்க அந்த இடத்துல. நம்ம மாயா அவங்களோட மனசு கடல் அளவு பெருசுங்கிறத இதுலேருந்தே காட்டிட்டாங்க. நம்ம மாயா அந்த இடத்துல மனசை வந்து இறுக்கமாக வச்சுட்டு இருக்காங்க. இதை கேட்டோன்னு வந்து பொங்கி எழுவ ஆரம்பிச்சிட்டாங்க அந்த இடத்துல. நம்ம ஜானகி என்னடி நினச்சிக்கிட்டு இருக்க மனசில், நீ பண்ணது எவ்வளோ பெரிய தப்புன்னு குற்ற உணர்ச்சி கொஞ்சமாவது இருக்கா, அப்படியே வந்து கல் நெஞ்சக்காரி மாதிரி நின்றுட்டு இருக்கா அப்படின்னு சொல்லும்போது பத்மா வந்து கண்ணாபின்னா திட்டுறாங்க. இவளுக்கு என்னன்னு தெரியும் முதல்ல, இவ செஞ்சது சரியா தப்பா எதுவுமே தெரியாமல் நின்றுட்டு இருக்கா. அட்லீஸ்ட் நம்ம தனலட்சுமி எவ்வளோ அடக்க உடக்கமாக இருக்கா, அப்பா பேச்சை மீறி ஒரு வார்த்தை கூட சொல்லணுன்னா கூட அப்பா மனசு கஷ்டப்பட்டுருன்னு அவ்வளோ வந்து கேரிங்காக இருப்பாள். ஆனால் இப்போ எனக்கு என்ன சொல்கிறதுனே தெரில அப்படின்னு சொல்லி கண்ணாமண்ணான்னு திட்டுறப்ப ஜானகியால் எமோஷனலாக தாங்க முடியல. என்ன நினச்சிட்டு இருக்க அப்படின்னு சொல்லி கிட்டக்க ஓடி வந்து சந்தியாவோட பொண்ணாக இருக்குன்னு நானும் செல்லம் கொடுத்து வளர்த்தா நீ ஓராத்து மீறா வந்து பண்ணிக்கிட்டு இருக்கியான்னு சொல்லி அடிக்கலாம்னு சொல்லி கிட்டக்க போகிறாங்க அந்த இடத்துல நம்ம ஜானகி. இருப்பினும் பார்வதியும் பத்மாவும் தடுத்துட்டாங்க. அண்ணி சும்மானு இருங்க அண்ணி, அவன் என்ன தெரிஞ்சா அந்த மாதிரி பண்ண போயிருக்கா, தெரியாமல் நடந்த தப்பு தானே, பரவாயில்ல பார்த்துக்கலாம் தம்பி, நீங்கள் போனீங்க காவந்து பண்ணீங்க, இதுவே நீங்கள் போகலன்னா என்ன ஆயிருக்கும்னு நினச்சி கூட பார்க்க முடியலையேங்கிற மாதிரி ரொம்ப வேதனைப்பட்டுட்டு இருக்காங்க அந்த இடத்துல. நம்ம ஜானகி எல்லாம் குமரிக்கிட்டு இருக்காங்க. இவளெல்லாம் சும்மா விடக்கூடாதுன்னு சொல்லி கண்ணாமண்ணான்னு கத்துறாங்க நம்ம ஜானகி. இந்த விஷயத்தை அவங்களால ஏற்றுக்கூட முடியல. ஒரு பக்கம் ரொம்ப ஃபீல் பண்ணுறாங்க அந்த இடத்துல. நம்ம ரகுராமும் நிப்பாட்ரியா ஜானகி அப்படின்னு சொல்லி பேச்ச ஆரம்பிக்கிறாங்க. நம்ம ரகுராம், என்னங்க சொல்கிறீங்க, இது என்னால் எப்படிங்க தாங்க முடியும்? வர கோவத்துக்கு வந்து இவளை அடித்து திருத்தணும், அடிக்கிற வயசு இல்லை, இது திருத்துற மாதிரி குணமும் கிடையாதுன்னு தான் நமக்கு தெரியுமே அப்படின்னு சொல்லுவாங்களா? இல்லை தனலட்சுமியும் பவானியும் நடந்த உண்மையெல்லாம் வந்து சொல்லியிருப்பாங்க நம்ம ரகுராம்கிட்ட. ரகுராமோட ஆதரவு எல்லாம் வந்து நம்ம மாயாவுக்கு வந்து கிடைக்கும் தான் நினைக்கிறேன். வெயிட் பண்ணி பார்ப்போம் எப்படி வந்து எபிசோட் ட்விஸ்ட்டு வந்து கொண்டு போகிறாங்கன்னு. தப்பு பண்ணது மாயா இல்லை, தனலட்சுமி. அவள் தான் தப்பு பண்ணியிருக்கா. அவள் போக வேண்டிய இடத்த தான் சரி ஃப்ரெண்டு என்ன ஏதுன்னு பார்க்கலான்னு சொல்லிட்டு இவ வந்து போயிருக்கா. அதுவும் ஆல்மோஸ்ட் வந்து எல்லாத்தையும் வந்து சோஷியல் மீடியா நெட்வொர்க் வந்து ஆரம்பிக்காமல் இருக்கிறது அது இதுன்னு சொல்லி எல்லாத்தையும் வந்து சொல்லியிருக்காங்க அந்த இடத்துல. இதெல்லாம் பார்த்து ரகுராமோட மனசு எப்படி மாறப்போகுதுன்னு வெயிட் பண்ணி பார்ப்போம்.